அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இந்த ஜெய்ச பாண்டியன் அப்படிங்கிற இழிபிறவி ஒரு டவுசர் பாண்டியன் அவர் வந்து தீகா மேடையில் ஏறி பேசியிருக்காரு. அதுலேயும் பாருங்களேன், ஜெய்ச பாண்டியன் தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக தீகா மேடையில் ஏறி அண்ணன் சீமானுக்கு எதிரான கருத்தரங்கத்தில் கலந்துக்கிட்டு இந்த ஜெய்ச பாண்டியன் வந்து பேசியிருக்காரு. இதில் அண்ணன் வேல்முருகன் செய்கிற அரசியல் இருக்குல்ல, அது மட்டமான ஒரு இழிவான அரசியல். கருணாநிதி அவர்களை தமிழர்னு சொன்னார் பாருங்க, அப்பே இவர் யாருன்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பார், நான் ஜெய்ச பாண்டியனை கண்டிச்சிட்டேன், சீமானுக்கு எதிராக பேசாத அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை இப்படியெல்லாம் சும்மா வாயில் ஊழவுதார் விட்டுட்டு பாருங்கள், இந்த ஒருத்தர் சீமானுக்கு எதிராக வந்து ஒரு கருத்தரங்கம் போட்டிருக்காங்க. யார் போட்டிருக்கா அப்படின்னா அதான் தெரியுமில்லையா, ஈவேரா மகன் யார், மனோஜ் ஈவேரா மகன், அவ்வளோதான். நம்ம கெட்ட வார்த்தை போட்டு அவன் சொன்னான் பாருங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து மனோஜ் பேச அது வந்து ரொம்ப ஆபாசமாக இருக்கும். ஆனால் ஈவேரா மகன் வச்சுக்கோங்களேன், அதை கூட அசிங்கம். நம்மளை பொறுத்தவரை ஈவேரா அப்படின்னா ஒரு இது, அப்போ ஈவேரா மகன் சொன்னால் போதும். அப்போது இதுக்கு மேலே மனோஜை குறிப்பிடும் போது எல்லாரும் ஈவேராவுடைய மகன், நான் இந்த காரணம் இல்லை ஈவேராவுடைய மகன் அப்படின்னு சொன்னேன். அந்த ஈவேராவுடைய மகன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பெரியாரை தூற்றும் தமிழின துரோகியர். பெரியாரை தூற்றா நம்ம தமிழில் துரோகிகளாம். பெரியாரே எங்களுக்கு ஒரு துரோகி தான், பெரியாரே ஒன்றும் இல்லை, அந்த ஆள் சிந்திச்சே செயல்பட்டது எல்லாமே தமிழருக்கு எதிராக தான் இருக்குது. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் பெரியாரை போற்றும் தமிழ் தேசிய வியாதிகளும், இவங்கெல்லாம் வியாதிக, தமிழ் தேசியவாதி இல்லைடா, இவங்கெல்லாம் வியாதிக. பெரியார் அப்படிங்கிறதே தமிழின எதிரி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா தமிழை பழிச்சார். அப்போ எங்களுக்கு துரோகி அப்படின்னாலும் எதிரி அப்படின்னாலும் ஈவேரா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஈவேரா சொல்லாமல ஈவேரா தான். அப்போ இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, தமிழருக்கு எதிராக உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு தமிழை வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டவரெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் பண்ணுறாங்க. சரி, இதில் யாருன்னா இந்த பெருஞ்சித்தனார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவருடைய மகன் வந்து தோழர் பொழிலன், தமிழர் மக்கள் முன்னணி. இந்த ஆள்லாம் ஒரு இளவுக்கு லாய்க்கு இல்லை. யார் இந்த பொழிலர்லாம், இவங்க அப்பாவை இப்போ இவங்க எல்லாமே பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு எல்லாம் அங்கே தான் போய் கனெக்ட் ஆகுது. சரிங்களா, அப்படி தான் இருக்குது. சரி விடுங்க. அப்போ அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக ஜெயச பாண்டியனும் தோழர் பாரதி பேர் பாருங்களேன், தமிழர் தேசிய விடுதலை இயக்கமா. இவங்கெல்லாம் எந்த விடுதலைக்குடா போராடினாங்க அப்படின்னே தெரியல. தமிழருக்கு எந்த விடுதலைக்கும் பேசாத இந்த கும்பலை தான் பேர் மட்டும் அப்படி வச்சுக்கோ. அப்புறம் வந்து தோழர் பேராசிரியர் ஜெயராமன், தமிழ் மண் தன்னுரிமை கட்சி. இந்த ஆள்லாம் ஜெயராமன்லாம் ஒன்றா நம்பரு ஈவேராவுடைய வாரிசு அப்படி சொல்லிக்கலாம். அப்புறம் பாருங்க, மே 17 தோழர் கொண்டால் சாமி. என்ன கொண்டால் சாமி? இந்த கொண்டா ரெட்டி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கொண்டா ரெட்டி அப்படின்னா அதில் வந்து சமோசாக்குள்ள ரொட்டி அப்படிம்பாங்க. அங்கே இங்கே வந்துட்டு கொண்டா சாமின்னு வச்சுக்கிட்டாப்புல என்னன்னு தெரில. அப்போ இந்த கும்பல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சீமானுக்கு எதிராக இது பண்ணுறாங்க. அதில் நேற்றுக்கு ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. அந்த நீங்கள் அந்த படத்தை அதான் பார்த்துருக்கீங்க. நம்ம டவுசர் பாண்டியன் மேடையில் ஏறி பேசியிருக்காப்புல, ஒரு 20 செகண்ட் தான் பேசுகிறாப்புல. இந்த மாதிரி சீமான் அண்ணன் மொதல் எடுத்தோடனே சீமான் அண்ணன் கூட நான் 28 வருஷம் இருக்கிறேன். அப்போது இப்போ சீமான் பேசுகிறது திருப்பி திருப்பி ஒன்றா தான் பேசியிருப்பேன், 28 வருஷமாக சீமானோட இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல. சீமான அண்ணன் குறிப்பிடுறாப்புல. அப்புறம் சொல்கிறாப்புல, நான் தான் சீமான் அவர்களை 2009 காலகட்டத்தில் மேடையில் பேச வச்சேன் அப்படின்னு சொல்லக்குள்ள அவர்களே அண்ணன் அப்படின்னு சொல்லி ஜெயச பாண்டியன் பேசிடுறாப்புல. உடனே மனோஜுக்கு வந்து வயிறு திக்கு திக்குன்னு எரியுது. ஈவேரா மகனுக்கு வந்து வயிற்றுல புளிய கரைக்குது. என்னடா நம்ம மேடை ஏறிக்கிட்டு நம்ம எல்லாருமே திட்டணும் சீமான, அவனே இவனே அந்த மோனே இந்த மோனே அப்படின்னு சொல்லி நம்ம ஆபாசமாக தானே பேசுவோம். அந்த மைனர் அப்படிங்கிற ஒரு இழிபிறவி ஒன்று இருக்குது அந்த u2 brutus. அவனுக்கு என்னன்னா அவனுடைய குடும்பத்தில் அவனுடைய பெண்களை அவன் எப்படி நினைக்கிறானோ அது மாதிரி அடுத்த பெண்கள் நினைப்பான். இப்போது என் குடும்பத்தை நான் பெண்களை நான் எப்படி நினைக்கிறேனோ அது மாதிரி தான் பொழுவழியில் மற்றவங்க குடும்பத்தை நான் பேசணும். அதான் வந்து ஒரு முறையாக இருக்கும். ஏன் எங்கள் அம்மா மேலேயோ எங்கள் அக்கா மேலேயோ என் தங்கச்சி மேலேயோ என்னுடைய மனைவி மேலேயோ நான் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கணும் அதை வச்சு தான் நான் அடுத்த பெண்கள் இன்னொரு பெண்ணை பார்த்தா அப்படி பேசணும். அப்போது அவனுடைய மனைவியோ அவனுடைய அம்மாவோ அவனுடைய குடும்பத்தில் இருக்க பெண்களோ அப்படி இருப்பாங்க அப்படின்னா அண்ணன் சீமானை பற்றி இழிவாக பேசினா. அப்போது அந்த மாதிரி இழிவான ஆளை மேடையில் பேச வைக்கிறது தான் இந்த ஈவேராமானான மனோஜுக்கு வந்து பழக்கம். அந்த மேலே ஏறினுக்கிட்டு டவுசர் பாண்டியன் பேசக்குள்ள அவர்களே சீமான அண்ணன் அப்படின்னு சொன்னோன்னா இவன் வேகமாக எந்திரிச்சு வந்து வயிற்றுல அப்படியே ஒரு மாதிரி நெகுத்தேதி எரிஞ்சிட்டு மைக்கை பிடிச்சி மைக்கு முன்னாடி 20 செகண்ட் தான் பேசியிருக்காப்புல டவுசர் பாண்டி. சீமான் அவர்களை இந்த கூட்டத்தில் சீமான அவர்களேன்னு சொல்ல தடை வச்சிருக்கு, அண்ணேன்னு சொல்ல தடை வச்சிருக்கு, அதனால சீமான அவன்னு பேசுங்க, வெறும் சீமான் அப்படின்னு சொல்லி பேசுங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து எதிர் சொல்லிட்டு போகிறான். இந்த ஈவேராமானுக்கு எவ்வளோ வன்மம் பாருங்க. உடனே ஜெய்ச பாண்டியனுக்கு அவமானம் போச்சு. அதாவது சேராத இடம் சேர்ந்து செருப்பால் அடி வாங்கினா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சேராத இடம் சேர்ந்து அப்படியே அந்த கர்ணனுக்கு அந்த மாதிரி இந்த தீக்கா மேலே ஏறினதுக்கே டவுசர் பாண்டியன் கேவலம். அந்த கேவலத்திலே இருந்துக்கிட்டு இப்படி வேற பேசக்குள்ள அண்ணன் சொல்லக்கூடாது அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு பிட்டை போடுறாப்புல. அதுலேயும் ஒரு பாருங்க இந்த இழிவான இந்த டவுசர் பாண்டியனுக்கு கேவலம். சீமான் வந்து தலைவரை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இழிவாக பேசுகிறாரு, ஆபாசமாக அநாகரிகமாக பேசுகிறாரு. நான் வந்து தலைவரை படிச்சிருக்கேன், தலைவர் பேரை மொட்டையாக சொல்லி தலைவர் எதுவுமே சொல்ல மொட்டையாக அவரை போய் சீமான் பார்த்தாரு, அநாகரிகமாக பேசுகிறாரு, நான் வந்து படித்தேன் அதனால் நாகரிகமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி வெக்கமாக இல்லை எப்படி பேசுகிறாப்புல பாருங்க ஜெயசா பாண்டியன். ஆனால் சீமான் எந்த இடத்துலையும் அநாகரிகமாக பேசினாப்புல. உங்களுடைய அந்த ஈவேரா கும்பலோடைய அசிங்கமாக பேசுறது, தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அண்ணன் சீமான் என்னைக்காவது கருணாநிதி அவரை பற்றியோ ஸ்டாலின் அவர்களை பற்றியோ இல்லை வேறு குடும்பத்தை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா? அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீ நோன்னா அதுக்கு பதில் அப்படி தான் வரும். அப்போ நாகரிகத்தை பற்றி பேசுறதுக்கு துளியும் தகுதி இல்லாத இந்த திராவிட கும்பல், இந்த ஜெயச பாண்டியன் எச்ச பாண்டியன் போய் உட்காந்துட்டு நம்மளுக்கு நாகரிக பாடம் எடுக்கிறாப்புல. அப்புறம் ஒன்று சொன்னாப்புல பாருங்க, அதுதான் சிரிப்பாக போச்சு. என்னன்னா, நான் வந்து படிச்சிருக்கேன் ஈவேராவா, ஈவேரா எந்த சூழ்நிலையுமே இந்த ஈவேரா ஆபாசமாக பேசுனது இல்லையா, நாகரிகம் இல்லாமல் யாரையுமே பேசுனது இல்லையா. என்னென்ன சொல்கிறான் பாருங்க கம்பி கட்டுற கதைன்னா அங்கே இருக்க எல்லா ஈவேரா மகனே சிரிக்கிறான். ஏண்டா ஈவேரா வாயை திறந்தாலே ஒன் அண்ட் ஒன்லி ஆபாசமாக தான் பேசுவார். அதுலேயும் வெற்றி கொண்டான் பேசுனது எப்படி தெரியுமா இருக்கேன், வெற்றி கொண்டான் சொல்கிறாப்புல இந்த மாதிரி ஒரு கோவத்தில் திமுக காரன்லாம் வந்து ஈவேரா மகன்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈவேரா நீங்கள் புரிஞ்சுக்கணும், அந்த வார்த்தையை போட முடியாதுன்னா இந்த வார்த்தையை போகிறேன், ஈவேரா மகன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அண்ணாட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி பத்திரிக்கையாளர் என்னங்க இந்த மாதிரி ஈவேரா மகன் அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லிட்டாரு அப்படின்னா, நான் கொண்டதும் பெரியாரை, நான் வந்து உண்டானதும் பெரியாரே அப்படின்ட்டு அவர் எங்களுடைய தலைவர், அவர் எங்களை எந்த மகன் வேணால் சொல்லலாம், ஈவேரா மகன் எப்படி வேணால் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அந்த நிருபர் என்ன பண்ணா கலைஞர் கருணாநிதிட்ட போய் என்னங்க இந்த மாதிரி ஈவேரா மகன் உங்களை திட்டிட்டாரே, திமுக காரன் பூரா ஈவேரா மகன் சொல்கிறாரு அப்படின்னோடனே திருப்பி கருணாநிதி அவர்கள் சொன்னாரா, அவர் தான் எங்கள் அப்பா, எங்கள் அப்பா எங்களை எப்படி திட்டினா என்ன பாருங்க, ஈவேரா எந்த இடத்துலையுமே திமுக காரனையும் அந்த மகன் திட்டியிருக்காரு. சரி, இப்போ வந்து இந்த மனுஸ்மிருதியில் இருக்குது, அதில் இருக்குது, அதில் வந்து சூத்திரர்களை இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதில் சொல்கிற. அப்போ ஈவேரா என்ன ஈர வெங்காயத்துக்கு அந்த சொன்னார் ஈவேரா மகன் சொல்லி திமுக காரன் போல ஈவேரா மகன் எப்படி எதுக்கு சொன்னார்? கேவலம், அதையும் பெருமையாக பேசினார். அப்போ இந்த ஜெய்ச பாண்டியா உனக்கு வெக்கமா இல்லை? எந்த சூழ்நிலையுமே ஈவேரா ஆபாசம் பேச மாட்டார், ஆணையரம் பேச மாட்டார், எல்லாமே அநாகரிகமாக தான் பேசினார். தமிழை அந்தளவுக்கு கொச்சப்படுத்தி பேசி இதை விட என்னடா ஒருத்தன் அநாகரிகமாக பேச வேண்டியிருக்கு. தமிழை என்னுடைய தாய் தமிழை வந்து முட்டா பசங்க பாசா காட்டு மிராண்டிங்க பாசா அதில் என்ன இருக்குது இந்த தமிழ் நாடுன்னும் போதில் வெங்காயம் அப்படியே அவர் வீடியோவே இருக்குது, அந்த பேச்சு பேசுகிற வீடியோவே இவரா பேசுகிறாரு. ஒரு புலவன் இருக்கிறான், அது அண்ணா புலவர் இது சொல்லிட்டு அவன் வந்து எப்படி சிலப்பதிகாரத்தை வந்து நீங்கள் பேசலாமேங்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே அந்த இதில் அந்த சிலப்பதிகாரத்தை அவ்வளோ கொச்சையாக பேசுகிறார். கோவலன் கண்ணகி அந்த இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு வைங்களேன். அதில் ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறனால அதில் ஈவேரா மகன் அப்படிங்கிற வசனனால அப்படி அதை போட்டுறாரு. அப்போ அவர் பேச்சு எல்லாமே அப்படி தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சைதை சாதிக்குன்னு திமுக பேச்சாளர் அந்த ஆள் வந்து சொல்கிறாரு, ஈவேராவுடைய கடைசி கூட்டமாக 73 1973 94 வயசில் அவரை தூக்கிட்டு வந்தால் வந்து உட்கார வைக்கிறாங்க. அவருக்கு மைக்கெல்லாம் கொடுத்து அதான் அந்த வீடியோ தான் வைரலாக இப்போ போயிட்டுருக்கிற கடைசி வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன், பாருங்கள். அதில் வந்து சொல்கிறாரா, மேடையில் இருக்கும் தலைவர்களே கூடி இருக்கிற ஈவேரா மகன்களே. எப்படிங்க கூடி இருக்கிற ஈவேரா மகனே, எல்லா மக்களையும் புரியுதா? ஆபாசம் ஆபாசோட உச்சமே வந்து இந்த ஈவேரா தான். இது இந்த ஈவேரா நாரியமாக பேசினார், நான் நாரியமாக பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. இந்த ஜெயசபாண்டியன் வெக்கமாக இல்லை. அதாவது இந்த அதுலேயும் சொல்கிறாப்புல இந்த மாதிரி வேல்முருகன் தான் என்னை வந்து தாட்டி விட்டாரு. பாருங்கள், இந்த வேல்முருகன் பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் பண்ணுறாரு பாருங்க. 2 சீட்டுக்காக, 2 சீட்டு கூட இல்லை, 2 சீட்டு சொன்னால் திருமாவளவன் தான், ஒரு சீட்டு தான், அந்த ஒரு சீட்டும் கிடைக்காது. அப்படி ஒரு சீட்டு வாங்கிறதுக்காக பாருங்கள் எவ்வளோ கேவலமாக எவ்வளோ இழிவாக இவரெல்லாம் அரசியல் பண்ணிருக்காரு அந்த வேல்முருகன். ரொம்ப ஒஸ்ட்டுங்க, ரொம்ப ஒஸ்ட்டு. இந்த மாதிரி கும்பல்லாம் அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து பேச பேச தான் நம்மளுக்கும் கொஞ்சம் அரசியலில் அதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியாதுன்னு வைங்களேன், அதெல்லாம் இருக்கும், பார்ப்போம். அண்ணன் சீமான் இப்போ தான் வந்து சம்பவம் பண்ணுறாரு. 2026 அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி தமிழர்களா திராவிடர்களா அப்படிங்கிற அந்த ஒரு இதாக வந்து போகணும். ஏன்னா தமிழர்களை கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு அப்புறம் 70 வருஷம், காமராஜர் ஒரு 10 வருஷம் ஆட்சி செஞ்சால் கூட அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு 60-65 வருஷம் இந்த திராவிடம் அப்படிங்கிற பேரில் நம்மளை ஆளவே இல்லை. அப்போது இது வந்து திராவிடர்களும் தமிழர்களுமான போர் தான். அந்த திராவிடத்தில் தான் விஜய் வர்றாரு. விஜய் எதிர்க்கிறது காரணம் திராவிட விஜய் அப்படிங்கிறனால தான். அதில் தான் இந்த திக, இந்த திமுக, அதிமுக எல்லாம் வருது. அப்போ அதுலேயும் பாஜக வந்துடும். ஏன்னா அந்த கும்பல் அப்படி தான். ரெண்டு ஆரியம் திராவிடம் நம்ம பொறுத்தவரை வேறு வேறு இல்லை. நம்ம அப்படி தான் நினச்சிட்டாங்க ஆரியம் திராவிடம் வெவ்வேறுன்னு. அப்பயே காலஞானி முத்துராமலிங்க தேவர் சொன்னார் இல்லை, ஆரியம் திராவிடம் வேற வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான், தமிழனை அழிக்க ரெண்டும் வந்து சங்கமமாகி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி. அப்போது 4 எல்லாமே திராவிடம் தான். பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அதுவும் திராவிடம் தான், இந்த திக கும்பல் எல்லாம் திராவிடம் தான். அப்போது இந்த எலெக்ஷன் வந்து தமிழரா தமிழ் தேசியமா திராவிடமா அப்படிங்கிற அந்த போட்டி தான் இருக்கும். இதில் நம்மளுடைய முழு முயற்சியை போட்டு இந்த கும்பலுக்கு பதிலடி கொடுப்போம். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.